ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம iPhoneல நமக்கு பிடிச்ச சினிமா பாடல்களை ரிங்டோனாக செட் பண்ணுறது எப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிடலாம். முதல்ல உங்ககிட்ட உள்ள ரிங்டோனை லோக்கல் ஃபைல்ஸுக்கு கொண்டு வாங்க. அதுக்கு பிறகு iPhoneல ஆப் ஸ்டோருக்கு போய் கேரேஜ் பேண்ட்னு ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி ட்ராக்ஸ்குள்ளே போய் ஆடியோ ரெக்கார்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே போய் பாக்ஸ் சிம்பலை டச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரைட் சைடில் இருக்கிற லூப் ஐக்கான் சிம்பலை டச் பண்ணுங்கள். ஃபைல்ஸ் ஆப்ஷனில் browse items in the files ஆப்னு இருக்கும். இப்போது அதை டச் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு வேண்டிய சாங் அல்லது ரிங்டோனை செலக்ட் பண்ணுங்கள். மினிமம் 30 செகண்ட் இருக்கிற மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த சாங்கை அழுத்தி ப்ரெஸ் பண்ணுங்கள். சாங் டைம்லைன் ட்ராக்கு போகும். சாங் லென்த்தை அட்ஜஸ்ட் பண்ண எல்லோ பாரை ட்ராக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் இருக்கிற டவுன் ஆரோவை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் மை சாங்ஸ்னு காண்பிக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ அது டவுன்லோட் ஆகும். அதுக்கப்புறம் அதை ப்ரெஸ் அண்ட் ஹோல்டு பண்ணுங்கள். அதில் ஷேருங்கிற ஆப்ஷன் வரும், அதை தொடணும். அதுக்கப்புறம் ரிங்டோன் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு அந்த ரிங்டோனுக்கு ஒரு நேம் கொடுத்து எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள். இப்போ யூஸ் சவுண்டஸ்னு வரும், அதை தொட்டு ஸ்டாண்டர்ட் ரிங்டோனுக்கு உள்ளே போகணும். இப்போது ரிங்டோன் செட் ஆயிரும். இப்போ யார் ஃபோன் போட்டாலும் இந்த ரிங்டோன் தான் வரும். Thank you friends.